கிறிஸ்துவ தற்போது சொல்லியிருக்காரு சார் உங்கள் பதில என்ன உங்கள் கருத்து என்ன சார் தமிழகத்திற்கு பாரத பிரதம் அவர்கள் இன்றைக்கி வந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி திட்டங்கள் எடுத்துருந்துருக்காங்க இந்த கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் கடந்த அவருடைய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்தை காட்டிலும் பல லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே அதிகமான திட்டங்களை தந்தவர் தான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் ரயில் போக்குவரத்துகள் வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு இப்படியாக நிறைய திட்டங்களை டிஃபென்ஸ் காரிடர் தமிழ்நாட்டிற்கு தந்திருக்காங்க அன்னைக்கும் இதே மாதிரி தான் அந்த பதிலை சொல்லி இருந்தாங்க என்ன பொறுத்தவரையில் செல்வ பிறந்த அவர்கள் அவருடைய சொந்த கருத்து உறுப்பு எப்படி இருக்கலாம் ஆனால் அவருடைய கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக இந்த பதிலை சொல்லியிருக்கிறார் என்று நான் பிரதமர் மோடி எலெக்ஷன் வர்றதுனால எலெக்ஷன் வரக்கூடிய நடவடிக்கைலாம் நடக்கிறதுனால இன்னும் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவாங்கன்னு நம்ம அமைச்சர் ஏபா வேலுவும் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு சார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் வருவது புதிதல்ல ஏற்கனவே பல முறை இங்கே வந்திருக்கிறாங்க பல திட்டங்களை துவக்கியதற்காக வந்திருக்கிறாங்க இன்னைக்கு தங்கம் தென்னரசு கூட அமைச்சர் தங்கம் தென்னரசு கூட இன்னைக்கு தமிழகத்திற்கு இவ்வளோ பெரிய பெருமையை சேர்த்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்லி கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுடைய பகலை உலகெங்கும் பரப்பியதற்கு நன்றி தெரிவிக்கிறோம் என்று கூட சொல்லியிருக்கிறார் அது திமுகவுடைய கொள்கை அதே இருக்குது அதனால தமிழ்நாட்டை பத்தி கவலைப்படட்டும் பீகாரை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் நம்மளுடைய முதலமைச்சருக்கு நான் நினைக்கிறேன் ஒருவேளை கூட்டணி கட்சிகள் அங்கே இருக்கலாம் ஆனால் அதே நேரத்துல அது ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள் அல்ல தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுகள் நம்ம நெருப்பட விளையாடுங்க நம்ம ஒன்றும் சொல்ல முடியும் அவர் நெருப்பாக இருந்தால் நம்ம நினைச்ச முடியும் அதாவது இவ்வளோ நூறு தடவைக்கு மேலே இதே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க ஒரு தடவையாவது இந்த செல்வ பிறந்த மறுப்புக்குரிய செல்வ பிறந்த கிட்டையோ பதிப்புக்குரிய நமது விடுதலை தலைவர் திருமாவள வங்கிட்ட போய் நீங்க தொடர்ந்து இருக்கீங்களா நீங்க மந்திரி சபையில் இடம்பெற போறீங்களா இல்ல உங்களை வச்சிருப்பாங்களா இல்ல இருக்கிற தொகுதி உங்களுக்கு தர காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்கனவே நெல்லை மாவட்டத்துல இருக்கக்கூடிய தொகுதியை தர போறாங்களா தொகுதி மாத்தி கொடுக்க போறாங்களா இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லட்டும் நான் அதுக்கு பதில் சொல்லுவேன் ஒரே ஒரு கேள்வி சார் சிறப்பு மதிய விருந்து சிறப்பு தகவல்கள் இருக்கா சார் பாஜக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விருந்தெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாருடைய உணவு தான் உங்களுக்கு தெரியும் எல்லா அப்படி இல்ல பத்தி எனக்கு நேரடியா பிரதமர் தொடர்பு வச்சிருக்காங்களா கேட்டிருக்காங்களா எனக்கு தெரியல